நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம். பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நம்பி.
டேய், கையெல்லாம் கும்பிடணும். யாரோ ஒரு ஆள் வாங்க, மைக் பிடிக்கும்.
Ready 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 ready.
Okay. அனைவருக்கும் வணக்கம். இந்த MGR இல்லத்தில் இந்த குழந்தைங்களோட வந்து பர்த்டே கொண்டாடுறது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அதனால் 10 இயர்ஸாக நான் ரெகுலராக வந்து இங்கே பர்த்டே கொண்டாடுறது என் பழக்கம். எங்கே இருந்தாலும் சென்னைக்கு வந்துடுவேன். அதுவும் இந்த MGR ஸ்கூலில் அந்த குழந்தைங்களோட எனக்கு கொண்டாடுறது ரொம்ப வந்து அதை நான் ரொம்ப ஆரோக்கியமாக நினைக்கிறேன். ஸோ இது இந்த குழந்தைங்களுக்கு வந்து நிறைய பேர் நிறையா உதவி பண்ணலாம். நான் அந்த பேட்டி கொடுக்கறது கூட அதுக்காக தான். பெரிய பெரிய நடிகர்கள், ப்ரொடியூசர், டைரக்டர் இருக்காங்க. அவங்களாம் எது எதுக்கோ வீண் செலவு பண்ணுவாங்க. அது பர்சனல், நான் தலையிட விரும்பலை. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம சில விஷயங்கள் பண்ணால் நமக்கு வந்து நம்ம இறைவனும் நம்மளோட பெற்றவங்களுடைய பிளெஸ்ஸிங் இருக்கும். அதனால் என்னால் முடிஞ்சால் நான் பண்ணுறேன், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எத்தனாவது வருஷம்?
10 இயர்ஸ். இல்லை இல்லை, இங்கே பர்த்டே கொண்டாடுறது. எனக்கு 13 வயசு தானே.
இங்க வந்து பண்ணதுக்கு காரணம் என்னன்னா?
அதான் இப்போ சொன்னேன், MGR இல்லம் அந்த குழந்தைங்க ஸ்பெஷல் சைல்டுஸ் இருக்காங்க. 120, 150 பசங்க, பாய்ஸ் கேர்ள்ஸு, அவங்க கூட தான் என்ன ரெகுலராக பண்ணுறது. அதை இந்த டைம் மிஸ் பண்ணக்கூடாது. நான் அவங்கள வேறு மீட்டிங் இருக்குது, டாக்டர்ஸ் மீட்டிங் யூஎஸ்லேருந்துலாம் வந்திருக்காங்க. ஸோ அந்த மீட்டிங்லேயும் நமக்கு வந்து ஒரு டைம் கொடுத்து அந்த டீச்சர்ஸுக்கு, மற்ற சீப் இருக்கவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
பொதுவாக நட்சத்திரம்லாம் ஃபேன்ஸுங்க கூட கொண்டாடுவாங்க, நீங்கள் ஏன் அது மாதிரி பண்ணுறீங்க?
இல்லை, எனக்கு நான் வந்து இப்போ ஒரு படம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் 2-3 படம் வந்ததுக்கப்புறம் அது ஃபேன்ஸ் எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க. இல்லை நான் ஃபேன்ஸ் வீட்டுக்கே போயிடுவேன். இங்கே வந்து பர்டிகுலராக அந்த குழந்தைங்க கூட பண்ணுறது எனக்கு ரொம்ப ஒரு எங்கள் அம்மா அப்பா வாழ்த்துற மாதிரி எனக்கு இருக்குது. அந்த குழந்தைங்க அவங்களுக்கு பேச வராது, அவங்க ஜாடியிலே நம்மளை வாழ்த்துவாங்க, பாட்டு பாடுவாங்க, கை கொடுப்பாங்க. நம்ம சொல்கிற செய்கையில் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நமக்கு இருக்கிறத விட அவங்களுக்கு நிறைய ஒரு இது இருக்குது, பிரெயின் இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கே வந்துட்டு போனாலே. இதை வந்து நீங்கள் மற்றவங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள். நான் அட்வைஸாக பண்ணல, ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். எல்லாருமே ஒரு பர்த்டேவோ வெட்டிங் டேவோ மற்ற விஷயத்துக்கு எதுனாலும் வந்து நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கக்கூடிய ஒரு நன்மை. இது வந்து இதனால் வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். நம்ம பல கோயிலுக்கு போகிறோம், செலவு பண்ணுறோம், உண்டியலில் போடுறோம். அது மாதிரி அந்த செலவை இது மாதிரி ஒரு பிரயோஜனமாக பண்ணுங்கள். அவ்வளோதான் நான் வேண்டி விரும்பி கேட்குறேன்.
என்ன படம் போயிட்டு இருக்கு? அதை மட்டும்
இப்போ மக்கள் தொடர்பாளன் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. போன மாதம் நம்ம லேபில் டீசர் லான்ச் வச்சோம். அது முடிச்சுட்டு தர்மத்தின் தலைவன் போகிறோம் ஷூட்டிங். அது மும்பையில் பிளான்.
ஃபுல் அண்ட் ஃபுல் மும்பை தானே?
இல்லை, சென்னை பாதி, மும்பை பாதி, கோவா சாங் மட்டும் கோவா போகிறோம்.
தலைப்பு கிடைச்சிச்சா?
அது நாங்கள் எங்கள் ரிலேட்டிவ் தான், எங்கள் பிரதருடைய அவங்க சம்மந்தி, அவங்க எங்கள் பிரதர் கூட வந்திருக்காங்க. அவர் தான் எங்களுக்கு வாங்கி கொடுத்தது. நாங்கள் ரிலேட்டிவ்.
ரஜினி பட தலைப்பில் நீங்கள்
ஆமாம், அது வந்து ரிலேட்டிவ்னால எங்களுக்கு கொடுத்தாங்க. 2 படத்தில் அந்த சாங்ஸ் ஒத்தடி ஒத்தடி ஓரமாக ஒத்தடின்னு ஒரு சாங்கும், முத்தமிழ் கனியே வருக முக்கணி சுவையை தருகன்னு ஒரு பாட்டு, அந்த 2 பாட்டையும் எங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இளையராஜா கிட்ட பேசணும், அவர்கிட்ட பேசினா பணம் கேட்பாருன்னு கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் ஒரு லெட்ரு எங்கள் பிரதர்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் லெட்ரு கொடுத்துட்டாருன்னா அதை வாங்கி அவங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் இளையராஜா சார் அதில் வந்து சம்பளம் வாங்கிட்டு தான் பண்ணார். இதில் ரைட்ஸ் கேட்கறதுக்கு உரிமை இல்லை. அவ்வளோதான் தாழ்மையான கருத்து.
நீங்கள் அடுத்த ரஜினியா அடுத்த விஜயா?
ரெண்டுமே கிடையாது. நான் வின்ஸ்டார் விஜயாவே இருப்பேன்.
விஜயோட கட்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டா?
ஏன்னா அந்த கட்சியெல்லாம் என் சாக்கடைன்னு நான் நிறைய டைம் சொல்லிட்டேன்.
அப்போ விஜய் சாக்கடைன்றீங்களா?
ஐ, அப்படி சொல்ல முடியாது. நான் என்னை பற்றி அரசியல் போக மாட்டேன் அப்படின்றேன்.
MGR அரசியல் தானே வந்தார்.
இல்லைங்க, நான் அவங்கள பெரிய தலைவர் ஜெயிச்சவங்களாம் சொல்லலை. இப்போ துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்களே சில பேர் அரசியல், ஆனால் ஸ்ட்ரிட்டாக சிஎம் ஆயிடலான்னு, அது தப்பான கருத்து. விஜய் வந்து ஒரு திருமூர்த்தி படத்தில் சொல்லிருப்பாரு, ஏய் அரசியல்லாம் சாக்கடா, அதெல்லாம் நம்ம விழவானான்னு தலைவர் சொன்னது, விஜயகாந்த் சொன்னது. அதை தான் ரிப்பீட் பண்ணுறேன். என்னைய அவனும் கேட்க முடியாது. இப்போ விஜயகாந்தை போய் கேளுங்க.
அவர் இல்லையே.
அப்போ கேளுங்க, என்ன பண்ணுவீங்க? செவுத்துல முட்டிக்கிங்க.
சரி சரி, உங்க அகில உலக நற்பணி மன்றம் எந்த அளவுக்கு போயின்னு இருக்குது?
அது போகுது மும்பை, ஏற்கனவே ஆந்திராவில் இருக்கு. இப்போதான் நம்ம நண்பர் ஒருத்தர் மும்பைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. ஆமாம், டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. இன்னும் அதி விரைவில் பெங்களூர்ல பிரேம்ன்ற ஒரு நண்பர் ஆரம்பிப்பார்.
சரி, ரசிகர் மன்ற சார்பாக
நலத்திட்டம் பண்ணலாம்னு இருக்கிறீங்க?
நலத்திட்டம் நம்ம சொல்லக்கூடாது, செய்யணும்.
என்ன பண்றீங்க அது சொல்லுங்க.
இல்லைங்க, நம்ம என்னன்னா சொல்லிட்டா அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். சொல்லாம ரகசியமா பண்ணோம்.
எல்லாரும் சொல்றாங்கல்ல.
அஜித் சார் ஏதாவது சொல்றாரா? பண்றாரு இல்ல, அவர் பண்ணலன்னு சொல்றீங்களா?
என்ன பண்ற?
அப்புறம் அது மாதிரி நான் குவைட்டா பண்ணிட்டு போறேன்.
என்ன பண்ற சொல்ல மாட்டேன்.
என்னால முடிஞ்சதை பண்ணுவேன். என்ன
அஜித் சாரா நீங்களும் ஒண்ணுன்றீங்க?
அப்படி சொல்லுங்க. அவரை மாதிரி நான் ஃபாலோ பண்ணேன். இப்போ MGR எப்படி ஃபாலோ பண்றோம், விஜயகாந்த் எப்படி ஃபாலோ பண்றோம், அந்த மாதிரி நல்ல தலைவர்கள் இருந்தாங்க, அவங்கள நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லையா? அதுக்காக நானும் விஜயகாந்தும் ஒன்று, நானும் MGR சாரும் ஒன்றுன்னு சொல்லக்கூடாது, தப்பான விஷயம். நான் அவங்கள ஃபாலோ பண்றேன், அவ்வளவுதான்.
உங்க பர்த்டேல ரசிகர்களுக்கு என்ன ட்ரீட் இன்னைக்கு?
யார் என் கூட இருக்காங்களோ அவங்களுக்கு செம்மையாக கவனிச்சிருவேன். வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிட்டேன்.
நான் எங்க பசங்க சரி, ரெடி ஆகிட்டு தான் ஃபோன் பண்ணேன். என்ன சார்?
அந்த எழுதி கொடுத்தாங்களே, ஏ பிரேம நேம் கேட்குறாங்க சார். விஜய் ஆக்டர் வின்சர் விஜய்ன்னு போடுங்க, அவ்வளோதான்.
ஸ்டார் விஜய்.
என்னவா?
கேட்கறது தெரியாது.
அதெல்லாம் மொபைல் வந்து அப்படியே விஷுவல் எடுக்கணும்.
ஓகே. வாங்க, உள்ள வாங்க மேடம், உள்ள வாங்க.
குழந்தைங்களோட அப்படியே கை பிடிச்சிங்க சார்.
ம். Okay sir.
Okay.
Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, Mr. Happy birthday to you.
காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும்.
MGR பாட்டு பாடுங்க. என்னம்மா?
உங்களோட வீடியோ எடுக்கிறாங்களா, அதில் நல்லா ரெக்கார்ட் ஆகும்.
ஸ்கூல்ல பாடுறது.
அவரா?
அவரு.
பாடுமா.
சும்மா.